ஜனவரி இருபத்து நான்கு தூய அன்னையிடம் இரவு பிரார்த்தனை. அம்மா, லெளகீக மற்றும் உலகியல் ஆசைகளின் அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுவித்திடுங்கள். தாங்கள் மட்டுமே என் செல்வமும் ஜீவாதாரமும் என்பதை நான் என்றும் மறவாதிருப்பேனாக. இவ்வுலக வாழ்வில் உங்களது நித்திய அன்பைத் தவிர வேறு எந்த இன்பத்தையும் நான் நாடாதிருப்பேனாக. அம்மா, எனக்கு ஞானத்தை அருளி ஆசீர்வதியுங்கள். இவ்வுலகின் எல்லா பொருட்களுக்கும் நொடிப்பொழுதில் அழியக்கூடியன என்பதை எனக்கு உணர்த்திடுங்கள். உங்களது திருமடி ஒன்றே நித்தியமானது, மாறாதது, அழியாதது, எனது இறுதி புகலிடமானது என்பதை எனக்கு உணர்த்தி, உங்களது நித்திய பேரின்பத்தில் திளைத்திட உங்களது திருமடியில் எனக்கொரு சிறிய இடத்தை அருளுங்கள். ஜெய்மா, ஜெய்மா, ஜெய்மா.